வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to my DD kitchen. இப்போ நம்ம டிடி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, சென்னா சிக்கன் மசாலா தூள் வச்சு நாம் செஞ்சுருக்கிறோங்க. இதுக்கு தாளிப்பே தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. ரொம்பவும் சுவையாகவும் இருக்கும். இந்த சப்பாத்திக்கு, நான் எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாங்க. இந்த சென்னா இந்த மாதிரி வித்தியாசமாக பார்க்கும்போதே சாப்பிட்லான்னு தோணுது பார்த்தீங்களா? இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சென்னா மசாலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு 100 கிராம் சென்னாவை ஊற வச்சு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்குறேங்க. அது ஒரு குக்கரில் போட்டு நல்லா 8 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. 8 விசில் விட்டிங்கன்னா தான் கையில் இப்படி நம்ம நசுக்கி பார்த்தோம்னா நல்லா வெந்திருக்கணும், நசுக்கி இருக்கணும். அதனால் அப்போ நல்லா இருக்குங்க. அப்போ தான் சுவையாகவும் இருக்கும். இப்போ கொஞ்சம் நம்ம அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ 8 விசில் விட்டு இறக்கியாச்சு. ப்ரெஷர் குறைஞ்சோடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு சுண்டல் எடுத்து அமுத்தி பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வெந்திருக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஜீரகப்பொடி இருந்தால் நீங்கள் சேர்த்திக்கிங்க, சோம்பு பொடி இருந்தாலும் சேர்த்திக்கிங்க. இல்லைன்னா இப்படி ஒரு ஸ்பூன் சோம்பும் ஒரு ஸ்பூன் ஜீரகமும் எடுத்து நம்ம அம்மியில் வச்சு நல்லா நைஸாக தூள் பண்ணிடணுங்க. நல்லாவே தூள் பண்ணிட்டு வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் 2 ஆனியனை கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கிறேன். அந்த வேக வச்ச சென்னாக்குள்ளேயே தக்காளி 2 கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கலாங்க. இப்போ நான் பவுட்ரு பண்ணி வச்சேன் பார்த்தீங்களா, அதையும் உள்ளே சேர்த்திக்கலாம். சோம்பு, சீரகம் இந்த ரெண்டும் பவுட்ரு பண்ணி சேர்த்தியாச்சு. அந்த சோம்பு சீரகம் போடையில் வாசனை நல்லா இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷாக நம்ம இப்படி இந்த மாதிரி பொடி பண்ணி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி, நான் வரமிளகாய் தூளும் காஷ்மீரி சில்லியும் கலக்கி வச்சுருந்தேன். ஏன்னா கலர் வேணுங்கிறதுக்காக அது ஒரு 1.25 ஸ்பூன் சேர்த்திக்கிட்டேங்க. மஞ்சள் பொடி அரை ஸ்பூன், 1.5 ஸ்பூன் இது கொத்தமல்லி தூள் சேர்த்திருக்கேன். இப்போ சிக்கன் மசாலா தூளுங்க. இது கரம் மசாலா சேர்த்த வேண்டாங்க. சிக்கன் மசாலா தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்திருக்கேன். ஏற்கனவே உப்பு சேர்த்திருக்கோம், பார்த்துட்டு சேர்த்திக்கிங்க. நான் இப்போ கொஞ்சமாக சேர்த்திக்கிட்டேன் உப்பு. இது கூட ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்திக்கிட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்திக்கலாங்க. இப்போ கஸ்தூரி மேத்தியும் கையில் 2 கையிலையும் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு நம்ம உள்ளே சேர்த்திக்கலாங்க. அப்போ தான் கொஞ்சம் வாசனையாக இருக்கும்.
கையில் நல்லா தேய்ச்சி விட்டு உள்ளே சேர்த்திருங்க. இப்போ நம்ம ஒரு கரண்டி வச்சு கலந்து விட்டுறலாம். என்னடா என்ன ஆயிலே சேர்த்துலையேன்னு பார்க்குறீங்களா? இனிமேல் தாங்க நம்ம ஆயில் சேர்த்த போகிறோம். டைரெக்டாக உள்ளேயே 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் வேணும்னா கொஞ்சம் நெய் சேர்த்திக்கிறனாலும் சேர்த்திக்கலாம். இல்லை வெண்ணெய் பட்டர் இருந்தால் கூட சேர்த்திக்கிங்க. நான் இப்போ 2 ஸ்பூன் ஆயில் உள்ளே சேர்த்திக்கிட்டேன். கடலை எண்ணெய் தாங்க. இப்போ அதையும் கலந்து விட்டுட்டு நம்ம மறுபடியும் குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. கலர் கம்ப்ளீட் அப்படியே சேஞ்ச் ஆயிருங்க. ஏன்னா காஷ்மீரி சில்லி போட்டிருக்கோம், மஞ்சள் தூள் போட்டிருக்கோம், வரமிளகாய் தூள் போட்டிருக்கோம். ரொம்பவே சிக்கன் மசாலா தூளுக்கும் வாசனை கமகமன்னு இருக்குங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 3 விசில் விட்டு இறக்கியாச்சு. இப்போ பார்க்கலாங்க. பாருங்கள், அப்படியே வாசனை கமகமன்னு இருக்கும். ரொம்பவே சுவையான இந்த சென்னா வந்து சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பாக பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நாம் கொஞ்சம் கொத்தமல்லி இலை உள்ளே தூவிக்கலாங்க. நம்மளோட சிக்கன் மசாலா தூள் சேர்த்துன சென்னா ரெடி ஆயிடுச்சுங்க. நாம் கரம் மசாலா சேர்த்தி தான் செஞ்சுருக்குறோம். இது வரைக்கும் சிக்கன் மசாலா தூள் போட்டிருக்க மாட்டோம். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி செய்து பாருங்கள். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.